ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே ஈஸி அண்ட் சாஃப்டான ஆப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரெண்டு பொருள் வச்சு சூப்பரா மெத்து மெத்துன்னு ஆப்பம் ஈஸியா செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸி. வீட்டில் பழைய சாதம் இருந்தா கண்டிப்பா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நல்ல சாஃப்டான ஆப்பம் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்குங்க. நல்லா மெத்து மெத்துன்னு நடுவுல நல்ல சாஃப்டாவும் சைடெல்லாம் நல்ல மொறுமொறுன்னும் சூப்பர் அண்ட் டேஸ்டியான இந்த ஆப்பத்தை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரிசி ஊற போட்டுக்கலாங்க. நான் இந்த கப்ல ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசியை மிக்சிங் பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் அரிசி ஊறி வரட்டும். இப்ப பாருங்க, நான் ஒரு அஞ்சு மணி நேரம் அரிசி ஊற வச்சிருந்தேன். அரிசியெல்லாம் நல்லா ஊறி இருக்கு. ஊறி வந்த அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நான் ரெண்டு வாட்டி மிக்சியில சேர்த்து அரைச்சிக்க போறேங்க. ஃபர்ஸ்ட் பாதி அளவுக்கு மட்டும் அரிசியை நான் மிக்சியில ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சிக்கோங்க. பாருங்க, அரிசியை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். அப்படியே மையா அரைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா மையா அரைச்சிக்கோங்க. இப்ப அரைச்ச மாவை நான் இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்ப அதே மிக்சி ஜார்ல மீதி இருக்கிற அரிசியையும் சேர்த்துக்கலாம். இப்ப எந்த கப்ல நம்ம அரிசியை அளந்தமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு சாதம் வந்து சேர்த்துக்கலாங்க. பழைய சாதமா இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான சாதமா இருந்தாலும் சரி, நீங்க எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் ரெண்டாவது மாவையும் நல்லா நைஸா அரைச்சிட்டேன். அதே பாத்திரத்துல அரைச்ச மாவை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு மட்டும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு லைட்டா ஆப்பம் ஸ்வீட்டா வேணும்னா நீங்க ஒரு டீஸ்பூன் இதுல சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. மைல்டான ஸ்வீட்னஸோட ஆப்பம் டேஸ்டா இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கலந்துட்டேன். மாவு நல்லா கெட்டியா இருக்கிறனால நான் இன்னும் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். நம்ம தோசை மாவை விடவுமே ஆப்ப மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஆப்ப மாவை நல்லா கரைச்சிட்டேன். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் மாவை புளிக்க வச்சுக்கலாங்க. நீங்கள் காலையில் ஆட்டினீங்கன்னா நைட்டு சுட சரியாக இருக்கும். நைட் ஆட்டி வச்சிங்கன்னா காலையில் உங்களுக்கு ஆப்பம் செய்யறதுக்கு சரியாக இருக்குங்க. நான் ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுருந்தேன். பாருங்க, மாவு நல்லா புளிச்சிருக்கு. நம்மளுக்கு உளுந்து மாவு சேர்த்த மாதிரி நல்லா பொங்கியெல்லாம் வராது. இந்த மாதிரி லைட்டாக நமக்கு புளிச்ச மாதிரி பபிள்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுறலாம். மேலே தண்ணி மட்டும் நமக்கு தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்க. மாவு அடியில் இருக்கும். நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ நம்ம ஆப்பம் மாவு ரெடி ஆயிடுச்சு. ஆப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். ஆப்பச்சட்டியில கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் தடவிக்கிறேன். நான் இரும்பு சட்டி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வெங்காயம் தேய்ச்சிருக்கேன். நான்ஸ்டிக்காக இருந்தால் நீங்கள் அப்படியே செஞ்சுக்கோங்க. ஆப்பக்கல் நல்லா சூடாக இருக்கு. ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா சுற்றி விட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஆப்பம் சைடெல்லாம் நல்லா செவந்து வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்பம் சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சைடெல்லாம் கலர் வந்து நடுவில் நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு வெந்திருக்கு பாருங்க. ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இன்னொரு ஆப்பமும் இதே போலவே சுட்டு எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தேய்ச்சி விட்டுட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் ஆப்பம் ஊற்றும் போதும் மாவை நல்லா அடியிலேருந்து கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சரிசி மாவு அடியில் போய் செட்டில் ஆகிடும். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா சுற்றி விட்டுருவோம். ஆயில் சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் விட்டீங்கனாலே ஆப்பம் நல்லா சூப்பராக வெந்துருங்க. பாருங்கள், நான் ஒரு மூணு நிமிஷம் போல் விட்டுருந்தேன். எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் சாஃப்டாக கல்லில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இரும்பு ஆப்பக்கல்லுலேயே இந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னா நான்ஸ்டிக்கில் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வருங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டே பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோங்க. ரொம்ப மெனக்கெடாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இந்த மாதிரி ஆப்பத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. ஆப்பத்தோட பாயா குருமா தேங்காய் பாலெல்லாம் வச்சு சாப்பிட சும்மா அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த சாஃப்டான ஆப்பத்தை இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.